மார்க்கை எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேச தொடங்கினார் ஒருவர் ஒரு திராட்சைத் தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து பிழிவுக்குடி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார் பிறகு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டாள் பருவ காலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளர்களிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார் ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நயப்புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள் மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள் அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள் அவர் வேறு பலரையும் அனுப்பினார் அவர்களுள் சிலரை நயப்புடைத்தார்கள் சிலரை கொன்றார்கள் இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே அவர் அவருடைய அன்பு மகன் தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார் அப்பொழுது அத்தோட்ட தொழிலாளர்கள் இவன் தான் சொத்துக்கு உரியவன் வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம் அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் அவ்வாறே அவரை பிடித்துக் கொண்டு திராட்சைத் தோட்டத்திற்கு வெளியே இருந்துவிட்டார்கள் திராட்சைத் தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார் அவர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சைத் தோட்டத்தை வேறு ஆள்களிடம் ஒப்படைப்பார் கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைகள் ஆயிற்று ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார் தங்களை குறித்தே அவர் இந்த உவமையை சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள் ஆனால் மக்கள் கூட்டத்துக்கு அஞ்சினார்கள் ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி